சரியா? அமைதியாக இருப்போமா? கதை கதைச்சு ஒரு ப பிறந்த நாள் விஷஸ் ஒன்று பண்ணி விடுவோமா? இதில் இந்த டியூஷன் சென்டர் நடத்துறதுக்குரிய பிள்ளைகளும் இருக்கணுமா எல்லாரும்? ஆ ரைட், கதைப்போம். ரைட், என்னினிய உறவுகள் அனைவருக்குமே வழக்கமாக சொல்கிறது தான் என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோட கல்லாறு கல்லாறுன்ற இடத்துக்கு வந்து கனகாலத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து கல்லாறுலையும் ஒரு சென்டர் ஒன்று இருக்குது, சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரிக்கும் அதே மாதிரி டியூஷன் சென்டர் நடத்தக்கூடிய மாதிரிக்கும் இந்த சென்டரை வந்து உருவாக்கினாங்க. ஆனால் அதுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் வந்து அப்படியே வரையக்குள்ள ஒன்றும் செய்யலை. இது வந்து ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய உறவுகள், லண்டனில் இருக்கிற ரவி கௌரி என்று சொல்லக்கூடிய உறவுகளால் சாப்பாடு வழங்கக்கூடிய மாதிரிக்கும் அதே மாதிரி இதுக்குள்ள ஒரு டியூஷன் சென்டரை வந்து நடத்தக்கூடிய மாதிரிக்கு பேசியிருந்தாங்க. அப்போ இன்றைய தினம் இங்கே ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் இருக்கணும், இங்கே ஒரு டியூஷன் சென்டரையும் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவு மாணவர்கள் இருக்கணும், எவ்வளவு தேவையுடைய மாணவர்கள் இருக்கணும்ன்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அதோட சேர்த்து சுந்தரமூர்த்தி சுந்தரமூர்த்தி என்று சொல்லக்கூடியவருடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த தினம் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவருடைய பிறந்த தினம் சுந்தரமூர்த்தி என்று சொல்லக்கூடியவர். அப்போ குணம் குணராஜா, குணம் என்று சொல்லக்கூடிய ஐயா, குணம் குணராஜான்னு சொல்லக்கூடிய ஐயா வந்து அண்மையிலே வந்திருந்தார். ஆஸ்திரேலியாவில இருந்து எங்களுடைய இடத்துக்கு வந்து என்னுடைய வந்து நேராக வந்து சந்திச்சுட்டு போயிருந்தார். அவருக்கு ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வயது இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதர், நல்ல சிரித்து பழகக்கூடியவர் ஆக்களோடு. அப்போ அவருடைய நண்பருக்கு பிறந்த தினம். அந்த நண்பர்கிட்ட பிறந்த தினத்தில் ஏதாவது பள்ளி மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தார். அப்போ ஒரு ஐம்பது மாணவர்களுக்கு எங்களோட நடராஜா கொம்பாஸ், அப்போ ஏதாவது கல்விக்கு அவைகளுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதால நடராஜா கொம்பாஸ் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்டு இல்லைங்க வாரன். சுந்தரலிங்கம் அவருடைய நண்பர். அப்போ அவருக்கு ஒரு பரிசு, அன்பு பரிசும் கொண்டே கொடுத்துருக்கிறாரு. இதில் வீடியோவில் இப்போ இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன பரிசை வந்து கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ அதோட சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் நடராஜா கொம்பாஸ், அதோட மைலோ, எங்களோட இடத்துல ஒரு சுவையான பொருள் மைலோ கேக் அங்கே கட் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்போ எல்லாருக்கும் கேக் கொடுத்து சந்தோஷப்படுத்துவோம். அதோட எங்களோட அந்த கல்வி செயல்பாட்டுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கணும் என்ன மாதிரின்றதையும் ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னு சொல்லி. அப்போ குணராஜா ஐயாட நண்பன் சுந்தரமூர்த்தி, சுந்தர ஓ சுந்தரமூர்த்திக்கு எங்களுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்தொண்டா தெரிவிச்சு விடுவோமா? யார் நல்லா பிறந்தநாள் வாழ்த்து படிக்கக்கூடியாக்கள் எல்லாரும் படிப்பீங்க என்ன? ரைட், அப்போ ஆரம்பிப்போமா? இல்லை இல்லை இருந்து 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 கொண்டே படிப்போம். ரைட், ஒரு ஆள் ஆரம்பிச்சு விடணும். Happy birthday. ஆ Happy birthday to you. Gunaraja அவர்களுடைய நண்பனுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சுந்தரமூர்த்தி ஐயாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் பெருவாழ்வு வாழ, எண்பத்தஞ்சு வயசு அவருக்கு, இன்னும் பல ஆண்டுகளுக்கு வாழ என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அவற்றை பிறந்த நாளை மகிழ்விக்கிற விதமாக எங்களோட கல்லாறு பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கொம்பாஸ் வழங்குற ஒரு நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அப்போ கொம்பாஸை மட்டும் தனியாக வழங்கிட்டு போகிறது அழகில்லை தானே, இப்போ சாப்பிடணும் ஏதாவதுன்றதுக்காக கேக்கும் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ரைட், எத்தனாம் ஆண்டுக்கு நாங்கள் இங்கே கல்வி நிலையம் ஆரம்பிக்கிறோன்னு ஆரம்பிக்கலாம். எல்லாரும் ஒரு ஒரு வகுப்பில் இருப்பீங்க. அஞ்சாம் ஆண்டு இருப்பீங்க, ஆறாம் ஆண்டு இருப்பீங்க, ஏழாம் ஆண்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் இப்போ கூடுதலான வகுப்புகள் இருக்கிறது. இத்தனை பத்தாம் ஆண்டுன்னா பத்தாம் ஆண்டில் நாங்கள் இத்தனை பிள்ளைகள் இருக்கிறோம், அஞ்சாம் ஆண்டுன்னா அஞ்சாம் ஆண்டில் இத்தனை பிள்ளைகள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரிக்கு அப்படி தேவையுடைய வகுப்பு இருக்கா? ஆ, எத்தனை பிள்ளைகள்? அப்படி இல்லை, எல்லாரும் வந்து பார்த்தா ஒரு தனித்தனி வகுப்புகள் த தனித்தனி இல்லை இருக்கணும். அப்படி சேர்த்தா ஒரு மூணு பிள்ளை நாலு பிள்ளை தான் ஒரு வகுப்புல வரும். அப்படி வந்து வேலை இல்லை. அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு ஆங்கில வகுப்பை இந்த இடத்துல வந்து வைக்கலாம், அது ஒரு தேவை. அப்படி ஏதாவது ஒன்றை வந்து செய் செய்யலாம். எல்லா வகுப்புகளுக்கும் இது செய்கிறேன்னா பிள்ளைகளோட தொகை காணாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பதினஞ்சு இருபது பிள்ளைகளுக்கு மேலே இருக்குமா இருந்தால் அதை செய்யலாம். அதுக்காக தான் நான் கேட்டேன்னா முதல்ல இங்கே செய்வன் செய்வ மண்டைக்குள்ள ஒரு வகுப்புல இத்தனை பிள்ளைகள் இருக்கணும்ண்டு. பத்தாம் ஆண்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? கையை உயர்த்துங்க பாப்போம். ஒரு தருமே இல்லை. பத்தாம் ஆண்டு ரைட். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு பேர். ஒன்பதாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு. ரைட். எல்லா வகுப்புகளையுமே வந்து பார்த்தா உண்மையிலேயே இங்கே வந்து ஒரு வகுப்பில் ஒரு நாலஞ்சு பிள்ளைகளான் பிள்ளைகளோட பிறப்பு வீதமும் வந்து குறைஞ்சிட்டுது, முதல் மாதிரி இல்லை. பள்ளிக்கூடங்களில் வந்து ஆக்களோட எண்ணிக்கையும் வந்து குறைவு. இப்போ ஒவ்வொரு வகுப்புகள் நாங்கள் படிக்கல ஒரு வகுப்பில் ஏ பின்னு சொல்லி ரெண்டு தரம் இருக்கும். அதுலேயே ஏ வகுப்பில் நாற்பத்தஞ்சு பிள்ளைகள், பி வகுப்பில் நாற்பத்தஞ்சு பிள்ளைகள்னு சொல்லி அப்போ இருந்தது நாற்பத்தஞ்சு ஐம்பது பிள்ளைகள்னு சொல்லி பிரித்து இருப்பினோம். ஆனால் இப்போத்தைய வகுப்புகள் வந்து குறைஞ்ச அளவு பிள்ளைகளோட தான் பயணித்து கொண்டிருக்கணும். அப்போ அதே மாதிரி இங்கே நம்ம ஒரு வகுப்பை வந்து வழங்குறேன்னு சொன்னால் ஆங்கில வகுப்பு, அது ஒரு பொதுமொழி, அது தேவையானது. என்னை பொறுத்த மட்டும் ஆங்கிலம் இருந்தால் இணைய வசதியை வந்து பயன்படுத்தி இந்த உலகத்தில் எங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே தேடி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. தமிழ் மொழியை விட ஒரு படி மேலே போய் ஆங்கில மொழியில தான் நிறைய விடயங்கள் தேடி பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்குது. ஆங்கிலம் பொதுமொழி, எந்த நாட்டுக்கு போனாலும் தேவையானது. அப்போ ஒரு ஆங்கில வகுப்பை இங்கே ஆரம்பிப்போம். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும் வகுப்பு ஆரம்பித்தா ஓகேண்ணா? மூணு மணி, வேறு டியூஷனுக்கு போகிறாக்கள் இருக்கணுமா இதுக்குள்ள? அப்போ என்னென்ன நாட்களில் வச்சா நல்லா இருக்கும்?
வெள்ளியும் ஞாயிறும் தான் வைக்கலாம்.
வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை அரசாங்க சட்டம் வைக்க இயலாது,
வெள்ளிக்கிழமை ஓகே, அரசாங்க சட்டம் வைக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிறும் வைக்கக்கூடாது, அது அவைகளுக்கு லீவு நாட்கள். அப்போ நாங்கள் ஒரு நேரத்தை சரியான நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஆங்கில ஆசிரியரை போட்டு முதல் ஆங்கில வகுப்புண்ட இதில் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் இது சம்மந்தமாக இந்த ரவி கௌரின்னு சொல்லக்கூடிய உறவுகள், இந்த இதை கட்டடத்தை அமைச்ச உறவுகள் என்னட்ட வந்து கேட்டுருந்துச்சுன்னா இந்த கட்டடத்தை தொடர்ச்சியாக வந்து பயன்படுத்துறதுக்கு ஒரு வகுப்புகளை வந்து ஆரம்பிப்போம்னு சொல்லி. இப்போ அந்த வகுப்பு பிரியோசனமானதாக இருக்கணும், இதாக இருக்கணும்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த ஆங்கிலம் பிரதானமானது. அப்போ ஆங்கிலத்தை கொடுக்கலாம் இதுக்குள்ளே. மற்ற வகுப்புகள் ஏன் கொடுக்குறதுக்கு இதுன்னா பிள்ளைகளோட எண்ணிக்கை குறைவு, ஒரு ஆசிரியரை வச்சு அதுக்கு மினக்கடத்தை இயலாதுன்றதால இதை செய்கிறோம். இந்தாங்க ரைட் வழங்குங்களேன். ம் டக் டக்குன்னு நீங்கள் ஒன்று ஒன்று எடுங்க. ஆ ம் ஆ வேகமாக எடுக்கிற ஆக்களுக்கு இன்னும் ஒன்று கூட கொடுக்குறன்ற மாதிரி ஐடியா வச்சுக்கிறேன். இந்த புள்ள வேகமாக எடுக்கிற மாதிரி இருக்கிறாடே. இங்கே இங்கே ஆங்கில ஆங்கில வகுப்பு கொடுக்கக்குள்ளே வர்ற ஆக்கள் எத்தனை பேர்? எல்லாரும் வருவியலா? ஆ ஃபோன் இருக்குது, ஃபோனை எப்படி தட்டுறேன்றாலும் ஆங்கிலம் இந்த வேணாம். ம் ம்
கொடுக்கல.
பின்னுக்குள்ள புள்ளைய படியல் எடுக்கலையே. ரைட் எடுத்து கொடுங்க தம்பி எங்கால. ம் ஆ ஓ ஓ சரிதானே.
நாங்கண்டா அள்ளுக்குள்ள போட்டு கொண்டோம்.
ம் ம் ம்
இன்றைக்கு அவர் பிறந்த நாங்கள் அள்ளி எடுத்தாலும் கேசி அந்த அவர் சுந்தர ஐயாட பிறந்த சுந்தரமையாட பிறந்த
ஆட்ட என்ன பேர்? ஓ எங்கே பார்த்தீங்களா சுந்தரம் ஐயாட பிறந்த நாளாம் அள்ளி எடுத்தாலும் பிரச்சனை இல்லையாமா?
எதுவும் இல்லை.
பிள்ளைகள் உரிமை அன்னைக்கணுமா? ரைட். அப்போ இங்கால ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பேர் இதில் இருக்கணுமா? ஏழு பேர் கூட தான் இருக்கணும்.
வெட்டாம ரெண்டு வச்சிருக்கோம்.
நான் படிக்கிறது இல்லை, எனக்கு இந்த கொம்பாஸ் தேவையில்லை, யாராவது பிரியோசனப்படுத்துகிற உறவுகளுக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாக்கள் கையை உயர்த்துங்க. ஆ, இது என்னதுக்காக தாரன்? சுந்தரம் ஐயாட சுந்தரம் ஐயாட எண்பத்தஞ்சாவது பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற விதமாக குணம் என்று சொல்லக்கூடிய குணராஜான்னு சொல்லக்கூடியவர் அவருடைய நண்பர் தன்னுடைய நண்பன்ட அந்த பிறந்த தினத்தை சிறப்பிக்கணும், அதில் ஏதாவது ஒன்று செய்யணும்ன்றதுக்காக செய்கிறார். ரைட், யார் கொடுக்கக்கூடிய ஆள் கொடுங்க, எல்லாருக்கும் கொம்பாஸ் கொடுங்க.
சின்ன பிள்ளைகளுக்குமா?
ஆ, சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை. இப்போ எத்தனாம் ஆண்டுக்கு மேலே கொம்பாஸ் பயன்படுத்துறது? ஆறாம் ஆண்டுக்கு மேலே உள்ள பிள்ளைகள் வேண்டுங்க. மற்ற ஆ அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளுக்கும் கொடுங்க, அதுக்கு கீழே உள்ளாக்கள் வேண்டாதீங்க. ராசி அந்த முழு பேருமே பாஸ்ன்னு தான் வரும் பாருங்க.
ஓ ராசி அப்ப அந்த அவளை கொடுக்கல.
ஓ, இல்லை பாஸா, சரிதானே? ரைட். அஞ்சாம் ஆண்டுக்கு அஞ்சாம் ஆண்டுக்கு உள்ளே இருக்கிறார்கள் அண்ணா அக்கா, உங்களுக்கு சகோதரங்கள் இருந்தால் அவை மேல் வகுப்பு படிக்கணும். ஆறு உங்களுக்கு அக்கா இருக்குது. ஓ இந்தாங்க, இது உங்களோட அக்காட்ட கொடுங்க. அக்கா வரையில உங்களுக்கு அண்ணா வந்தவரா? அண்ணா உண்டு தானா? அப்போ தான் ஆ அந்த புள்ள உண்மையாக சொன்னபடியாக கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ கொம்பாஸ் கிடைக்காதாக்கள் யார் யாரு? ஒன்று எங்க உயர்த்துங்க. கிடைக்காதாக்கள் ரெண்டு மூன்று ஆ யாரு? ஓ ம் ஆ என்ன கொம்பாஸ் விருப்பம் என்றாக்கள் விருப்பம், ஆனால் எனக்கு கிடைக்கல கொம்பாஸ். பொடியல் சந்தோஷப்படட்டுமா? அஞ்சாம் ஆண்டுக்கு மேலே அதை போய் தான் பயன்படுத்தணும் இல்லை தானே? ஆ பழகுங்களா? ஆ சரிதானே?
அங்க அவங்க அக்கா கொடுக்கல, அவங்க அக்கா கொடுக்கல.
ஆ ஆட்ட
இவனுக்கு அக்கா இருக்கு.
ஆ
ஆனா ரெண்டு கும்பல்.
உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டா? ஓகே ஓகே சரி. இதுக்குள்ள இருக்கிற ஆள்ல மனச்சாட்சியாக நடந்து கொள்ளக்கூடிய ஆளாரு? இந்த இந்த கொம்பாஸ் இதில் எத்தனை இருக்கு? ரெண்டு,
நான் மனசாட்சியை
நாலு,
உண்மையான மனசாட்சியான நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா?
ஆறு கொம்பாஸ் இருக்கு. ஆ ஆறு கொம்பாஸ் இருக்குது. தேவையுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
கொடுக்குறாத மனசாட்சி.
உண்மையாகவே நீங்கள் கொடுத்து சந்தோஷப்படணும். ஆறு பேர்ட்ட பேரையும் எழுதி போட்டு எனக்கு தந்தீங்கன்னா சரி. இன்னும் நாக்களை கொடுத்துருக்குறேன்னு. ரைட், ஐயாவுக்கு மீண்டும் என்னுடைய இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இந்த சென்டரில் வந்து இது செய்வோம், ஆங்கில வகுப்பை கொண்டு வருவோம். என்ன எல்லாரும் ஒரு ஒரு வருஷத்தில் சரமாரியாக ஆங்கிலம் பேசக்கூடிய ஆக்களா வந்து இருக்கணும். எனக்கு நான் இங்கே வந்தால் ஆங்கிலத்தில் தான் கதைப்பேன். கல்லாறுன்ற கிராமம், ஓ கல்லாறுன்ற அழகிய கிராமம் இப்படி தான் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து. அதுக்காக தான் கல்லாறுக்குள்ளே கொண்டு வந்த நான் ஒரு சாப்பாடு வழங்குற நிகழ்வு திட்டம் மாதிரியும் அதே மாதிரி கல்வி நிலையத்தையும் கல்வி நிலையம் ஆங்கிலத்தை கொண்டு வருவோம் மண்டைக்குள்ள பேரண்ட்ஸும் வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா அது முக்கியமானது. கொண்டு வந்தால் எல்லாருக்கும் பிரயோசனமாக இருக்கும். வந்து இப்போ பிரயோசனமாக அந்த அமைக்கப்பட்ட கொட்டகையும் மக்களுக்கு பயன் தர்ற மாதிரி இயங்கணும்ன்றதுக்காக இந்த செயற்பாடை வந்து செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். மழை பெய்யுது, அப்படி தண்ணி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரி. ஐயா என்ன விஷயங்களுக்கு வந்து வந்திருக்கோம்? சைக்கிள் எடுத்து வச்சிருக்கிறீங்க, அதுக்கு டயட்டி போடணும். ஓ செய்வோம் சரியா? டயட்டி போடணும், பெல் கட்டணும், அவ்வளோதானே. அதுக்கு ஒழுங்கு செய்தா சரி. வேற எதுவும் தேவையில்லை. அப்போ ஒழுங்கு கொண்டு செய்திருவோம். இப்படி கேட்கிற ஆக்கள் இருக்கணும். ஐயா வந்து கேட்டது ஒரு சின்ன உதவி தான், அது செய்யக்கூடியது. நான் சொல்றேன்னா என்ன சந்திரன் டயர் டிப்பும் மாத்தி
பண்ணி கட்டி போட்டால் சரி.
பரக்கட்டை போட்டா சரி, பரக்கட்டையும் டயர் டிப்பும் பிறகு அது மாத்தணும் இதை மாத்தணும், தம்பி சைக்கிளே ஃபுல்லாக மாத்தணும்.
ஆ ஒன்று அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை ஒன்று தேவை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
சரியா? அப்ப அப்ப நானே அதை செய்து தரேன்னா சரியா?
இதை ரெண்டு செஞ்சால் சரி. ஆமாம் ஆமாம்
சொல்றேன், சந்திரனேட்ட சொல்றேன், சந்திரனை செய்து தருவாரு.
ஓ ஆமாம்.